ஜாதகருக்கு வந்து, ஜாதகம் கணிக்கிறவருக்கு வந்து உணர்வுபூர்வமான அனுபவம் இருக்கணும். அது மட்டும் இல்லை, அவருடைய ஜாதகத்திலே வந்து வாக்கு. அதனால இந்த கர்ம கணக்கை யார் கணிக்க தெரிஞ்சவனோ அப்படின்னு குறிப்பிட்ட சில பேர் தான் இருப்பாங்க. எல்லாத்தினாலையும் கர்ம கணக்கை அவ்வளோ சீக்கிரத்தில் கணிக்க முடியாது. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு டேலண்ட். அந்த டேலண்ட்டை கணிக்க பிரம்மன் போட்ட கணக்கை கரெக்டாக பிடிச்சிருக்காண்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கணக்கை வந்து எல்லாருனாலையும் பிடிக்க முடியாது. அப்படி எல்லாருனாலையும் பிடிக்க முடிஞ்சு பரிகாரம் செய்ய ஆரம்பிச்சா ஜாதகத்துல எல்லா ராகுக்காரனுக்கும் அது செட் ஆகுமா கேட்டால் செட் ஆகாது. அந்த நிலைமையில பிறந்தவன், அந்த நிலைமையில இருக்கவன், அந்த இடத்துக்கு போக.
வணக்கம். ஐயா, இப்போ வந்து நம்ம எல்லா ஜோதிடருமே வந்து எல்லா விஷயத்துக்குமே பரிகாரம்ன்ற பேர்ல சொல்றாங்க. ஆனா இப்ப ஒருவர் சொல்ற பரிகாரம் இன்னொரு ஜோதிடர் சொல்ற பரிகாரமும் வேற வேறையா இருக்கு. இதை வந்து நம்ம எப்படி வந்து யார் சொல்ற பரிகாரம் வந்து பலிக்குது, இல்ல எப்படி பரிகாரம்ன்றது வந்து நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவா வந்து ஒர்க் ஆகுமா, அது வேலை செய்யுமா? இப்ப நான் ஒரு பரிகாரம் செஞ்சேன்னா அந்த பரிகாரம் வந்து எனக்கு எப்படி பலன் தந்ததுன்னு நான் வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
அதாவது ஜோதிடன்றது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒவ்வொரு ஜோதிடத்துக்கு ஏத்தாப்புல தான் ஜோதிடம் மாறுது. ஜோதிடம் ஒன்று தான், சொல்லக்கூடிய வாக்குகள் பலவித வாக்குகளாக இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நான் என்கிட்ட வந்து ஒரு ஜோதிடத்தை எடுத்துகிட்டு வராங்க, கேட்குறாங்க, நான் ஒன்று சொல்கிறேன். ஒரு இன்னும் ரெண்டு பேர்த்திட்ட போகிறாங்க, அவங்க சொல்கிறாங்க. இன்னும் ரெண்டு பேர்த்திட்ட போகிறாங்க, அவங்க சொல்கிறாங்க. இப்போ எல்லாருடைய கணக்கையும் சேர்த்து எடுத்து பார்த்தா எல்லாமே ஒரே பதிலாக வருமா அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒன்று ரெண்டு தான் ஒரே பதிலாக வரும், மீதி எல்லாமே வந்து மாறி மாறி வரும். இது ஏன் அப்படின்னா அந்த ஜோதிட கணிப்பு சொல்கிறவங்களுடைய அனுபவத்தை பொறுத்து, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வு நிலை, சக்தி நிலையை பொறுத்து மாறுபடும். ஒருத்தவங்க சொல்லக்கூடிய விதங்கள், கணிக்கக்கூடிய விதங்கள் வேற மாதிரி இருக்கும், ஒருத்தவங்க இருக்கிறது வேற மாதிரி இருக்கும். இதில் வந்து கர்ம ரீதியான ஒரு பாதிப்பை கரெக்டாக சொல்லணும் அப்படின்றது வந்து ஜாதகருக்கு வந்து ஜாதகம் கணிக்கிறவருக்கு வந்து உணர்வுபூர்வமான அனுபவம் இருக்கணும். அது மட்டும் இல்லை, அவருடைய ஜாதகத்திலே வந்து வாக்கு ஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் ஸ்தானம் வந்து வலுவாக இருக்கணும். வலுவாக இருக்குன்னா அவருக்கு உதவி செய்யக்கூடிய, அவர் சொன்ன வாக்கு பலிக்கக்கூடிய விதமும் இல்லை நடக்கிறத சொல்லக்கூடிய விதமாகவும் இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். இது இல்லாமல் நம்ம ஜோதிடம் படிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, படிக்க மட்டுமே முடியும்.
சொல்லக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, சொல்ல மட்டுமே முடியும். பிரபலமாகக்கூடியவர் எத்தனையோ பேர் இருப்பாங்க, பிரபலமாக மட்டுமே முடியும். ஆனால் அந்த வாக்கில் வந்து உண்மை இருக்கா பொய் இருக்கா, அது பலிக்குமா பலிக்காதா, அது ரெண்டாவது. இந்த மூணுமே ஒன்று கூடி வர்றது யாரோ ஒருத்தனுக்கு தான் நடக்கும். ஒருத்தன் விஷயம் தெரிஞ்சவன் அருமையாக சொல்லக்கூடியவனா இருப்பான். ஆனால் அவன் பப்ளிசிட்டி ஆக மாட்டான். பப்ளிசிட்டி அவனுக்கு கிடைக்காது, அவனுடைய அமைப்புலேயே அது இல்லை. ஆனால் அவன் கணிக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய ஆயுள்ல இருந்து 80% அவனை பற்றி அக்கு வேற ஆணி வேற கணிச்சு முடிச்சிருவான். ஆனால் அவன் ஒரு ஊருக்குள்ள மட்டும்தான் தெரிவான், வெளியில உலகத்துக்கோ இல்லை வேற வித மக்கள் தொடர்புகளே வரமாட்டான். ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள மட்டும்தான் அவனுடைய புகழ் இருக்கும். அதே மாதிரி அவனை பற்றி யாருக்கும் தெரியாது, யாரும் அவனை தேடி வரமாட்டாங்க. சில பேருடைய வாக்கு வந்து எந்த விதத்துலையும் வந்து சம்பந்தமே இருக்காது. அவனுடைய விளம்பரமா இருக்கும், இல்லை வந்து அவனுடைய ஏதோ ஒரு விஷயம் அட்வர்டைஸ்மெண்ட் பண்றாங்க அந்த மாதிரி இருக்கும். ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா அவனை தேடி தேடி ஆள் போவாங்க. ஆனால் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து அப்படியே அச்சு ஆணித்தரமா இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. அப்படி சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு எங்கிட்ட இருந்தாலும் புகழ் வந்துக்கிட்டே இருக்குன்னா அவங்கள்ட்ட போனோம், அவரை நான் 2-3 தடவை டிவியில் பார்க்குற மாதிரி இருக்கும், 2-3 தடவை அவருக்கு அவார்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இவர் நல்ல ஜோதிடர் தானே, இவர் இல்லாமல் இதில் காட்ட மாட்டாங்கல்ல, இதில் வந்து அவங்க சொல்ல மாட்டாங்களா, அப்புறம் என்ன, அப்போ அவர்கிட்ட போவோம் அப்படின்னு கூட்டம் அலையிலையா போதும். ஆனால் யாருக்குமே விட கிடைக்காது. இப்படியும் இருக்கு. படிக்கிறவங்க இருக்காங்க. ஜோதிடம் நான் படிக்கணும், தெரிஞ்சுக்கிறணும், நானும் என் வாழ்க்கையை எனக்கு தெரிஞ்சு நான் கற்றுக்கிறணும் அப்படின்றவங்களும் இருக்காங்க. படிக்கிறவங்க படிப்பாங்க. எப்படி டிகிரி படிக்கிறோம், டிகிரி படிச்சோன்னே வேலை கிடைச்சிருக்கா, கிடைக்கிறதா, ஏதோ வேற ஏதோ அதுக்கடுத்து படிக்கிறோம், அதுக்கடுத்து படிக்கிறோம், எது நம்மளுக்கு செட் ஆகுதோ அதை தான் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி தான் ஜோதிடம் தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்றது வந்து எல்லாத்தையுமே யாரு வேணாலும் தெரிஞ்சுக்கிறலாம். அந்த தெரிஞ்சதை லைஃப்ல அப்ளை பண்ணணும் அப்படின்ற போது தான் இங்கே பிரச்சனை. அந்த அப்ளை பண்ணக்கூடிய சக்தி யாருக்கு வரும் அப்படின்னா சில குறிப்பிட்ட அமைப்புல பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் வரும். எல்லாத்துக்குமே அது வராது. எல்லாருமே ஜோதிடம் படிச்சு ஜோதிடம் சொன்னா என்ன ஆகுறது, அப்படி வராது. அது வந்து எந்த கலையா இருக்கட்டும், சில சில கலைகள் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு சித்தியாகும், சில கலைகள் வந்து சித்தியே ஆகாது. என்னதான் அதை பத்தி அக்கவேற அனைவரும் தெரிஞ்சிருப்பாங்க, ஆனா வந்து அதுல சித்தி நிலை அடையும். சித்தி நிலைன்னா அதுல வந்து ஒரு மாஸ்டர் ஆகும். இப்படிதான் ஜோதிடம் இருக்கு. இதனாலதான் கருத்துக்கள் மாறிக்கிட்டு இருக்கு. ஆனா ஜோதிடம் வந்து உண்மைதான். ஜோதிடத்துல எந்த வித இதுவும் இல்லை, பொய் புரட்டும் சொல்றவங்களோட பொய் புரட்டுகள் இருக்கு. அதுல அது மாதிரி பரிகாரத்தன்மையும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறிக்கிட்டே இருக்கு. ஆனா எல்லா பரிகாரமும் பழிச்சிருதா அப்படின்னா எல்லா பரிகாரமும் பழிக்காது.
அப்படி பலிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஜோதிடம் வந்து நம்ம என்ன காட்டுது முக்கியமானா, இந்த ஜென்மத்துல நம்ம அனுபவிக்க வேண்டிய கர்மம் என்ன, எனக்கு வந்து என்ன பிராப்தம் இருக்குது, இந்த பூமியில நான் அனுபவிச்சு நான் செய்ய வேண்டிய கர்மங்கள் என்ன அப்படின்ற ஒரு மேப்பை வந்து நம்மகிட்ட காட்டும். அதை பயன்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில எப்படி அதை சரி கட்டி போக முடியும், எந்த வழியில போக முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த ஜோதிடம் வந்து வகுக்கப்பட்டுச்சு. இப்ப ஒரு தெரியாத ஒரு மனிதனுக்கு வந்து ஒண்ணுமே தெரியல அப்படின்றத மனிதனுக்கு எங்க போய் படிக்கணும், எந்த வேலையில செய்யணும், எதை செய்யணும், எதை பண்ணணும் அப்படின்ற ஒரு குழப்பத்துல இருப்பாங்க. எதுக்கு என்ன நம்முடைய குறிக்கோள், என்னுடைய லட்சியம் எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஜோதிடம் வந்து ஒரு வரப்பிரசாதமா பாதையை காட்டும். பாதையை எப்படி காட்டும் அப்படின்னா, அவங்க சொல்றவங்களுடைய இதை பொறுத்து தான் அந்த பாதை வந்து ஸ்ட்ராங்கா இருக்குமே தவிர, நம்ம யாரோ ஒருத்தவங்ககிட்ட போய் ஜோதிடத்தை கேட்டுட்டு இந்த பாதைன்னு சொன்னாங்க, இந்த பாதையில போனா சரியா இருக்கும் அப்படிங்கும்போது தப்பா நடக்கும்போது ஜோதிடம் பொய்ன்னு சொல்லிடுவாங்க. அதனால இந்த கர்ம கணக்கை யார் கணிக்க தெரிஞ்சவனோ அப்படின்னு குறிப்பிட்ட சில பேர் தான் இருப்பாங்க. எல்லாத்தினாலையும் கர்ம கணக்கை அவ்வளோ சீக்கிரத்துல கணிக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேலண்ட், அந்த டேலண்ட்ல கணிக்கக்கூடிய டேலண்ட்டு ப்ளஸ் தன்னுடைய சுய அறிவு, தன்னுடைய ஆன்ம அறிவு, அந்த வாக்கு ஸ்தானத்தை சித்தி பண்ணக்கூடிய பிறவியில அமைஞ்சது, மூணாவது அவனுடைய தெய்வ பலன், அதை விட உள்ள இருந்து சொல்லக்கூடிய ஆவி, இந்த மூணுமே நாலுமே சம்மந்தப்பட்டிருக்கு. இது இல்லாம எதையுமே நீ சொல்லவும் முடியாது, செய்யவும் முடியாது. இது தொழிலா இருந்தாலும் சரி, இது ஒரு தொழிலாக தான் இப்போ இருக்கு. எந்ததா இருந்தாலும் சரி, தொழிலா இருக்கட்டும், வேற வேற தொழில், இன்ஜினியர், டாக்டர், எதா இருந்தாலும் சரி, அதுக்குரிய சித்தி பெற்ற ஆன்மா அறிவு உள்ளே இல்லாம அதுல பிரபலமோ பிரசித்தியோ அடைய முடியாது. பிரபலம் கூட அடைஞ்சிடலாம். அந்த வாக்கு தன்மையை வந்து நம்ம வந்து உறுதிப்படுத்தி அதை பிரம்மன் போட்ட கணக்கை கரெக்டா பிடிச்சிருக்காண்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கணக்கை வந்து எல்லாருனாலையும் பிடிக்க முடியாது. அப்படி எல்லாருனாலையும் பிடிக்க முடிஞ்சு பரிகாரம் செய்ய ஆரம்பிச்சா ஜாதகத்துல கட்டங்கள் பூராமே கிரகங்கள்லாம் மாறி இருக்கணும்ல, மாறாது. நீ என்ன கிழமையில என்ன டைம்ல பிறந்தையோ அந்த டயத்துக்குரியது மட்டும்தான் இருக்கும் அந்த கிரகத்துல. அப்ப பரிகாரம் எதற்கு? ஒரு ராகு திசை நடக்குது அப்படின்னா ராகு வந்து நன்மை செய்யக்கூடியவரா தீமை செய்யக்கூடியதா அப்படின்னு ஜாதகத்துல பார்க்கும்போது நன்மை இருக்கு, தீமை இருக்கு. அது ஒவ்வொருத்தவங்களுடைய ஸ்தானம் பலத்தை பொறுத்து. அப்ப அந்த மாதிரி தீமை செய்யக்கூடிய ஸ்தானத்துல இருக்குது அப்படின்னா அதுக்குரிய பரிகாரமா வந்து அந்த ஸ்தலத்துக்கு போக சொல்லுவாங்க. அந்த ஸ்தலத்துக்கு போகும்போது அங்க என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ராகு தன்மையோட கிரகத்துடைய அனுகிரகம் வந்து நம்மளுக்கு அங்கே கிடைக்குது. அது உடம்பு வழியா மூச்சு வழியா உள்ள போகுது, இல்லைன்னா பிரமேந்திரம் வழியா தலை உச்சி வழியா உள்ள போகும். உள்ள போயிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் சில காலங்கள், அதாவது ஒரு மருந்து சாப்பிட்டா 48 மணி நேரம் வேலை செய்ய சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அந்த ஸ்தலத்துக்கு போகும்போது அது ஒரு நடக்கும். நடக்கிறதுக்கு பேர் வந்து ஒரு ப்ராசஸ். ஒரு 48 நாளாக 50 நாளாக உடம்புல இருக்கும். அந்த உடம்புல இருந்து ஒரு சுத்தி பண்ணும் போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு நல்ல காரியம் நடக்கலாம். இதுதான் வந்து உண்மை. இது எல்லா ராகுக்காரனுக்கும் அது செட் ஆகுமான்னு கேட்டால் செட் ஆகாது. அந்த நிலைமையில பிறந்தவன், அந்த நிலைமையில இருக்கவன், அந்த இடத்துக்கு போனா சித்தி பெறுன்றது தெரிஞ்சு சொன்னாதான் அது வந்து சரியான வாக்கா இருக்கும், சரியான அது அதுல இருந்து தப்பிக்கக்கூடிய நிலையா இருக்கும். ராகுதிசை பிறந்திருக்க எல்லாரும் திருநாகேஸ்வரம் ஓடு அப்படின்னு சொன்னா எப்படி நடக்கும்? அப்ப எல்லாரும் திருநாகேஸ்வரம் போன எல்லாத்துக்குமே கல்யாணம் நடந்துச்சா, இல்லை வேலை வெட்டி நடந்துச்சா, இல்லை எல்லாமே தப்பிச்சு போயிட்டாங்க? அப்படி இல்லை. அது உருவாக்கி வச்சதுக்கு முக்கியமான காரணம் வந்து அதான். அந்த அந்த அலைவரிசை சக்தியை வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிக்கிறதுக்கு நம்ம உடம்புல பத்தலை. இப்போ செவ்வாய் வீக்கா இருக்கு, முருகன் ஸ்தலத்துக்கு போவோம். போனோம்னா அந்த முருகன் சக்தி வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து நம்ம உடம்பு ரத்தத்துல வந்து பலத்தை கொடுக்குறாரு. பலத்தை கொடுக்கும் போது அதை வச்சு நம்ம சில காரியங்களை செய்கிறோம். அப்போ நம்ம உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்கு. அப்போ வார வாரம் போயிட்டு வா, மாசம் மாசம் போயிட்டு வா, அந்த டைம் நடக்கும் போது டைம் இல்லாமல் ஒன்றும் இல்லை. இதே இது இந்த மனசித்தி ஆத்மா சித்தி பண்ணிட்டேன் அப்படின்னா அவனுக்கு எந்த கிரக நிலையிலும் வந்து தேவையில்லை. அதுக்கு வந்து அவன் வந்து அந்த கிரக நிலைப்படி தான் அவன் நடப்பான், அதுக்கு எதிராகவே போக மாட்டான். ஆன்ம சித்தி அடைஞ்சவன் அது என்ன நடக்க போதோ அது தெரியும், கிளியரா தெரியும். மேப்போட கிளியரா அக்யூரேட்டா தெரியும். ஆனா அதுக்கு எதிர் விளைவு எதுவும் செய்ய மாட்டான். தன்னுடைய பாதகத்தை சாதகமா மாற்றிக்குவான். அந்த சாதகத்தை சாதகமா மாத்திக்கிறதுக்கு பேர் தான் ஜாதகம்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதனுக்கு தேவையானதை ஜாதகமா மாற்றிக்குவாங்க. பௌர்ணமியில வந்து ஒரு விதமான மனநிலை இருக்கும் நம்மளுக்கு. எப்பயும் இருக்காத விட கொஞ்சம் அதிகமான வீரியமான ஹைப்பர் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீரியமான இது இருக்க வாய்ப்பு நிறையா இருக்கு. உடம்பு முடியாதவங்களுக்கு ஹைப்பர் ஆக்டிவிட்டியே இருக்கும்போது பிறக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவிட்டி.
இப்போ சந்திரன் வந்து 8ல மறந்துச்சு, இல்லை நீச்சமாயிட்டாரு, இல்லை பாவஸ்தானத்துல உட்காந்துட்டாரு, இல்லை அவரே பாவகிரகமா இருக்காரு இந்த ஜாதகத்துல இருக்குன்னா அவருக்கு வந்து அந்த சந்திரன் சம்பந்தமான இருக்கிற நோய்கள், அதாவது மனநோய்கள், தூக்கம் இல்லாதது, இது சம்பந்தமா இருக்கிற நோய்கள் அவருக்கு வரலாம்.
ஏன்னா உடலை தொடும்போது மனமும் அடி வாங்கும், மனத்தை தொட்டு செய்யும் போது உடலும் அடி வாங்கும். இது ரெண்டுக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு இதுபட்டது. அதே போல இந்த மனம் சார்ந்து சரியா இல்லாத போது தான் நம்ம நெகட்டிவ் எனர்ஜி வந்து நம்மளை பாதிக்க ஆரம்பிக்கும். உடல் சார்ந்து சரியா இல்லாத போது நம்ம கர்ம தோஷம். அதே போல வீட்டுல வந்து கணவன் மனைவியோட சண்டை பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்களும் இந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு நடக்கும், பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கும் நடக்கும்.
ம்.
எல்லா வீட்லையும்.